ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. உபகாரம். கோயிலுக்கு செல்லும் போது பகவானுக்காக எடுத்து செல்லும் பூ, பழம், தேங்காய் முதலியன. உபநயனம் பூணூல் முகூர்த்தம். உபய விபூதி பரமபதம் பூலோகம். உதகசாந்தி சாந்தி அளிக்கும் தீர்த்தம். உத்தியோகம் முயற்சி வேலை. உபவாசம் பட்டினி இருத்தல். உபதம்சம் ஊறுகாய். உஷ்ணோதகம் வெந்நீர். உபத்திரவம் தொல்லை. உரகம் பாம்பு. உறுதுணை நல்ல துணை. உயர்வு மேன்மை. உத்தரம் விடை. உத்வாகம் விவாகம். ஊன் உணவு. ஊசல் ஊஞ்சல். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.